யார் இந்த கேபி வை பாலா பாலா எக்ஸ்போஸ்ட் பாலா வந்து ஒரு சர்வதேச கை கூலி இவன் ஒரு ஸ்கேமு இவன் மாட்டோம் நினைச்சா வாங்கடா அடிக்கலாம் இந்த வண்டி தான் அண்ணன் கேபி பாலா எனக்கு வாங்கி கொடுத்தது இதை வந்து நிறைய பேர் என்ன சொல்றீங்க வண்டி வந்து வாங்கி கொடுக்கல பொய்யானது நம்பர் பேர்லாம் மறைச்சிருக்காங்க சொல்றீங்க இது வண்டி ஜெப்ட் நான் தான் ஓட்டுறேன் அண்ணன் வாங்கி கொடுத்த வண்டி தான் எவ்வளோ வன்மோ இல்லை சரி ஓகே நானும் வந்து இந்த இந்த ஒரு ரெண்டு நாளாக சரி ஓகே இது ஓகே இது இப்போ இப்போ முடியும் அப்போ முடியும்னு பார்த்துட்டு இருந்தேன் ஒரே ஒரு படம் பண்ணேன் அந்த படத்துக்கு அப்புறம் இவ்வளோ வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு எனக்கு சித்தியமாக தெரியாது ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஒன்று போயிட்டு இருக்கு இந்த ஆம்புலன்ஸ் ரிலேட்டடா ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுக்குறப்ப இல்லை டிடி அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆகிருக்கும் அது வந்து நாங்கள் கொடுத்த அடுத்த நாளே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு அது வந்து டி மட்டும்தான் அன்னைக்கு பண்ண பெயிண்டிங் ரீ ஒர்க்னால வந்து டிடினு எக்ஸஸ் ஒன்று ஆட் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு எஃப்சி முடிஞ்சதுனால இது நம்ம கேரேஜில் போட்டோம் அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆம்புலன்ஸ் கொடுத்து அது பயன்பாட்டில் இருந்துட்டு தான் இருக்கும் மக்களுக்கு அது எந்த விதமான பிரச்சனையும் இதுவுமே கிடையாது ஸோ இந்த ஆம்புலன்ஸ்னால எவ்வளோ குழந்தைங்க பிறந்தாங்க எவ்வளோ பேர் உபயோகம் அடைஞ்சாங்க எவ்வளோ உதவி பண்ணிச்சுங்கிறத பற்றி யாருமே பேசவே இல்லை இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நம்பர் பிளேட் ஒரு டி பிரச்சனை சின்ன டி அந்த டி பிரச்சனையை வச்சுக்கிட்டு எவ்வளோ பண்ணுறாங்க இந்த ஆம்புலன்ஸ் மூலியமாகவும் இந்த எத்தனை ஊருக்கு தண்ணி இல்லாத தண்ணி கிடச்சி அந்த ஊர் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க எவ்வளோ ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இந்த ஆம்புலன்ஸ் எவ்வளோ பேர் போய்ச்சிருக்கிறாங்க இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸில் அது இல்லாம எவ்வளவு பசங்க வந்து படிக்கிறாங்க இதெல்லாம் சொல்லக்கூடாது அதெல்லாம் யாரும் நம்ம வந்து நல்ல பண்ற விஷயங்களை பாசிட்டிவான விஷயங்க போடுறது இல்லை ஏதோ ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் பிரச்சனை அதை வச்சுக்கி எக்ஸ்போஸ்ட் முகத்துல கிழிஞ்சது அதுலயும் ஒருத்தர் போட்டிருக்காரு சர்வதேச கை கூலியா ஐயா நான் தினக்கூலி அது கூட பரவாயில்ல இந்த ஹாஸ்பிட்டல் வந்து கட்டுறான் எப்படி உள்ள காசு எங்க நான் ஈவன் போறேன் நான் வந்து ஆங்கரிங் பண்றேன் நான் படம் அடிக்கிறேன் ஷூட் பண்றேன் அதை தாண்டி நான் ஃபாரின் வந்து போறேன் இதே வந்து ஃபாரின்ல இருந்து யாரோ காசு தராங்க யாருங்க காசு தருவாங்க அந்த காலத்துல என்கிட்ட டிரெஸ்ட் கிடையாது என்கிட்ட எந்த விதமான கிரவுண்ட் பண்ணி ஆக்டிவிட்டிஸ் பண்றது எதுவுமே கிடையாது நான் சொந்தமா சம்பாதிக்கிறது மட்டும்தான் நான் டே நைட்டாக ஓடி சம்பாதிக்கிறதா பண்றேன் அதுலேயும் எப்படி ஹாஸ்பிட்டல் கட்டினா அவ்வளவு காசு வேடுமே இவ்வளோ காசு வேடுமே ஏங்க நான் வீடு கட்ட வேண்டிய அந்த கால் கிரவுண்ட் இடத்துல பின்னாடி அமுதவான ஒரு கால் கிரவுண்ட் வாங்கி அரை கிரௌண்ட்ல வீடு கட்டுற இடத்துல நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு கிளினிக் கட்டுறேன் அதுக்கு வந்து சொல்றாங்க எப்படி வந்து இவருக்கு காசு கிடைக்குது ஏங்க இதே நான் வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு லக்ஸரி காரும் ஒரு அடுக்குமாடி வீடும் கட்டி தான் உனக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காரு நிறைய பேர் சொன்னாங்க பட் அந்த அடுக்குமாடி வீடுக்கு பதிலா அந்த ஹாஸ்பிட்டலும் இந்த லக்ஸரி காருக்கு பதிலாக ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு நினைச்ச ஒரு விஷயத்தினால இவ்வளவு பிரச்சனை வருது இப்ப கூட நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ போறேன்னா சரி ஓகே நேத்தி இது இது முடிஞ்சிடும் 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 நினைச்சேன் பட் இல்ல இது வந்து முடின மாதிரியே இல்ல சோ அதனாலதான் வந்து ஏன்னா நம்மளுடைய பேரை வந்து மக்கள் கிட்ட கலங்கடிக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு பரவாயில்ல இப்போ நான் ஏன் வீடியோ போட்டேன்னா இதை பார்த்து நிறைய மக்கள் வந்து நிறைய பசங்க வந்து ஐயோ பிள்ளை பண்ண பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பின் கூடாது கடைசி வரைக்கும் அவங்களால முடிஞ்சது ஏன்னா நம்மள பார்த்து நிறைய பேர் பண்ணிருக்காங்க இன்னும் வண்டி ரெஜிஸ்டர் பண்ண புக்கு எல்லாமே இதெல்லாம் இருக்கு அதுலயும் வந்து இவன் வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு சம்பாதிக்கிறான் நான் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல தான் போடுறேன் இன்ஸ்டாகிராம்ல போட காசு கிடையாது யூடியூப் சேனல் சின்ன தான் காசு என்ன யூடியூப் சேனல் கிடையாது ஆனா என்னை பத்தி தப்பா பேசி யூடியூப்ல போட்டுதான் ஒரு சில காசு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க சமீபமா சோ நான் என்ன சொல்றதுன்னு தெரியல பாத்துக்கலாம் எவ்வளோ வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதாக இருக்குன்னு இப்போ தெரியுது பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்ணுறோம் ஆனால் நல்லது பண்ணுறதுல ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல நன்றி இந்த ரெண்டு நாளாக நான் படுற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் நன்றி ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்து நான் ஓட மாட்டேன் எனக்குன்னு மக்கள் இருக்காங்க அவங்களுக்காக நான் கடைசி வரையும் ஓடுவேன் தேங்க்யூ கேபிஐ பாலா இவர் வந்து நம்ம வெஜிடேபிள் நிறைய வாட்டி பார்த்துருப்போங்க சார் அங்க ஒர்க் பண்ணும் போதே இவர் வந்து ஹெல்ப் எல்லாம் பண்ணிருக்காரு அப்புறம் இவர் வந்து ஒரு கதாநாயகனா ஒரு படத்துல வந்து அறிமுகம் மாறாரு ஸ்டார்டிங் ஒரு ஹீரோ உள்ள வந்தாரோ பல பிரச்சனைகள் வந்து சந்திச்சுட்டு இருக்காருங்க சார் முதல்ல வந்து இவருக்கு வந்து எந்த படம் படம் கொடுக்கல அப்புறம் ரிலீஸ் ஆனாலும் வந்து படம் ஓடக்கூடான்னு சொன்னாங்க பேனரை கிழிச்சது இப்போ ஒரு கட்சியை சார்ந்த ஒருத்தரும் புகாரை கொடுத்துருக்காரு இந்த மாதிரி வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து அவதூர் பரப்புற மாதிரி படம் இருக்கு பேன் பண்ண அப்படின்னு இவருக்கு முன்னே சார் இவ்வளவு பிரச்சனை முதல்ல நீங்க சொல்ற கருத்துல எனக்கு மாற்று கருத்து இருக்கு அது என்ன அப்படின்னா போஸ்டர் கிழிச்சாங்க பேனரை வந்து வைக்க விட மாட்டேன்ட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க அதெல்லாம் வந்து யார் செஞ்சால் எங்கே செஞ்சால் ஆதாரத்தோட எதாவது கொடுத்துருக்காங்களா ஆதாரத்தோடு எதாவது பேசியிருக்காங்களா அப்படின்னா அப்படி எதுவும் கிடையாது அந்த படத்தினுடைய இயக்குனர் அவர் பேர் ஷெரீஃப்னு நினைக்கிறேன் அவர் வந்து எப்படின்னா ஒரு ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சில குற்றச்சாட்டுகளை வந்து எப்படி சொல்கிறது அப்படி பத்தம்பதுலாம் வைக்கிறார் அந்த குற்றச்சாட்டுகளை அது வந்து தவறு ஆதாரத்தோடு கொடுத்துருக்கணும் ஒரு சில இடங்கள்ல வந்து போஸ்டர் கிழிச்சிருக்கலாம் பேனர் வைக்க விடாமல் தடுத்துருக்கலாம் இதெல்லாம் நடந்திருக்கலாம் காரணம் என்னன்னா சிவகார்த்திகனுடைய படம் அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு மெதராசி ஸோ சிவகார்த்திகனுடைய ரசிகர்கள் வந்து என்னுடைய தலைவருடைய படத்துக்கே நீங்க போட்டியா வரீங்களா இருங்க உங்களை என்ன பார் அப்படிங்கிற மனநிலையில ரசிகர்களுக்குள்ள ஏதாவது தள்ளுமுள்ளு இருந்திருக்கலாம் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இடங்கள்ல நடந்திருக்கலாமே தவிர பாலாவோட படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு யாருமே தடுக்கல இதுதான் உண்மை பாலாவோட படத்தை யாரும் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு தடுக்க வேண்டிய அவசியமும் நோக்கமும் எதுவும் யாருக்குமே கிடையாது இது ஒன்று ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து பாலாவோட படத்தை வந்து தடுக்க நினைக்கிறார் பாலா வந்து சிவகார்த்திகேயனை அட்டாக் பண்ணுறார் அப்படிங்கிற மாதிரியான தவறான விஷயங்களை வந்து சோசியல் மீடியாவில் வந்து பரப்புகிறாங்க ஓகேவா பரப்பிட்டு இருக்காங்க அது வந்து அந்த இயக்குனரே ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா எங்களுடைய படம் சின்ன படம் அந்த படத்தை வந்து அட்டாக் பண்ணுறதுக்காண்டி தடுக்கிறதுக்காண்டி ஓட விடாமல் பண்ணுறதுக்காண்டி பணம் செலவழிக்கிறாங்க அப்படின்னா யார் பணம் செலவழிக்கிறா யார் பாலாக்கு எதிர்த்து செலவழிப்பா எனக்கு புரியல பாலா வரக்கூடாதுன்னு நினைப்பா யாருமே பாலா ஏன் வரக்கூடாது பாலா வரக்கூடாதுன்னு ஏன் நினைக்கிறாங்க யார்னு நினைக்கிறாங்க யார் தான் பணம் செலவழிக்கிறாங்க தெளிவாக சொல்லணும்ல இப்போ சிவகார்த்திகேன் வந்து ஒரு பிஆர் டீமை வச்சு தனுஷ் அட்டாக் பண்ணுறார் அப்படிங்கிறாங்க அதில் உண்மைகள் இருக்கலாம் வாய்ப்புகள் இருக்கலாம் ஏன்னா ரெண்டு பேரும் பெரிய அளவில் நடிகராக வளர்ந்துட்டாங்க ரெண்டு பேரும் போட்டி நடிகர்களாக இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது ஒன்று ரெண்டு வாய்ப்புகள் அதில் இருக்கலாம் அதில் கூட உண்மைத்தன்மை இருக்கலாம் வாய்ப்பு இருக்குது பல இடங்களில் இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்கிறாங்க சில நடிகர்கள் வந்து தனக்கு போட்டியாளர் வர ப நடிக்கிற படங்கள் வரும்போது பிஆர் வச்சு அதுக்கு நெகட்டிவாக ரிவ்யூஸில் இப்போ சமீபத்தில் பண்ணிட்டு இருக்காங்க இதெல்லாம் வந்து சினி சினிமா வட்டாரங்களில் சமீபத்தில் இந்த மாதிரியான கல்ச்சர் அந்த கல்ச்சர்னா பரவ ஆரம்பிச்சிடுச்சு ஓகேவா இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படி இருக்கும்போது பாலாவோட படத்தை யாருமே வந்து அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாது இது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும் யாரும் வந்து பாலாவோட பணத்துக்கு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது அதை வந்து ஓட விடக்கூடாதுன்றதுக்காண்டி பணமெல்லாம் செலவழிக்கவே இல்லை செலவழிக்க மாட்டாங்க ஓகேவா அது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் வந்து பெருசாக தேட்டர் கொடுக்கல அப்படின்னா சிவகார்த்திகேயன் படம் வந்துச்சுன்னா அறுநூறு தேட்டர் கொடுப்பாங்க பாலாவுடைய படம் வந்துச்சுன்னா நூற்றி இருபது நூற்றி ஐம்பது தேட்டர் கொடுப்பாங்க பாலாவோட படத்துக்கு என்ன ஏழ்நூறு எட்நூறு தேட்டராக கொடுப்பாங்க கூலியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறுநூறு ஏழுநூறு தேட்டரில் தான் ரிலீஸ் ஆகுது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாலா படத்துக்கு நூற்றி ஐம்பது தேட்டருங்கிறது நூற்றி ஐம்பது ஸ்க்ரீன்ஸுங்கிறது பெரிய ஸ்க்ரீன்ஸ் தான் அதுக்கு மேலே என்ன கொடுப்பாங்க அதுக்கு மேலே நீங்கள் இருக்கிற பெரிய பெரிய தேட்டர்லையெல்லாம் வந்து பாலா படத்தை போட்டிங்கன்னா கூட்டம் வந்துருவாங்களா சொல்லுங்க ப்ராக்டிக்கலா ஒண்ணு வருவாங்களா பெரிய படங்களுக்கே மாட்டேங்கிறாங்களே ஒரே நாள் கூட வரமாட்டாங்க ஸ்டார் படங்களுக்கே வரமாட்டேங்கிறாங்களே அப்படி இருக்கும்போது அதாவது மதராசியே பாத்தீங்கன்னா வெள்ளி சனி ஞாயிறு தான் திங்கள்ல இருந்து கூட்டம் இல்லை அப்படி இருக்கும்போது பாலா படத்துக்கு எப்படி கூட்டிட்டு வருவோம் வருவோம் அப்புறம் இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா பாலா அந்த டேரக்டர் தான் சொல்றாரு என்ன சொல்றாருன்னா என்னோட படத்துக்கு ஏன் விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறீங்க விமர்சனம் பண்ணலாமேன்னு கேக்கிறாரு விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா படம் நல்லா இல்ல படம் நல்லா இல்லைங்கிறத வந்து வெளிப்படையா விமர்சனம் பண்ணா பாலா வந்து நல்ல பையனா இருக்காரு அவர் நிறைய உதவிகள் செய்கிறாரு அவருக்கு எதிர்ப்பாக இது போய் சேரும் அவரோட படத்துக்கு கூட்டம் வராம போயிரும் அதனால இது விமர்சனம் பண்ணாம கடந்துடும் அப்படின்னு பல பேர் வந்து கடந்துட்டாங்க இதுதான் உண்மை இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வந்து சோசியல் மீடியால சொல்றாரு பாலாவுடைய இயக்குனர் சரி இப்போ நீங்க சொன்னீங்க பேசிட்டு இருக்கும்போது படத்தை ரிவ்யூ பண்ணல அப்ப ரிவ்யூ பண்ணும் போது நெகட்டிவா ரிவ்யூ பண்ணிட்டாங்கன்னா அது தப்பா வந்து பேர் ஹெல்ப் பண்றாரு நம்ம போய் தப்போ நெகட்டிவ் பண்ணி அதன் மூலமா கூட்டம் வராமல் இருக்க சார் அதை சார்ந்து பல குற்றச்சாட்டுகள் என்னென்னா வந்து இவருக்கு மட்டும் பணம் எப்படி எல்லாரும் ஹெல்ப் பண்றன்ஸ் கொடுக்கறாரு கட்ட போறான்னு சொல்றாரு இவருக்கு பணம் எப்படி எங்க இருந்து வருது வெறும் ஷோ மூலம் மட்டும் சம்பாரிச்சிட முடியுமான்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க சார் முதல்ல பாலா வந்து உதவி செய்ய பார்த்தீங்கன்னா நிறைய உதவி செய்யறாரு யார் இந்த பையன் அப்படின்னு எல்லாரும் வந்து பாலாவை கவனிக்க ஆரம்பிச்சாங்க ரெண்டாவது பாத்தீங்கன்னா இவ்ளோ உதவி செய்யறாரு அதாவது வந்து பெரிய லெவல்ல பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு இடத்துல ஆம்புலன்ஸ் வாங்கி குடுத்துருக்காரு அதுவும் இல்லாம போற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அம்பதாயிரம் அள்ளி அள்ளி குடுக்கிறாரு அந்த அபிநவ்னு ஒரு நடிகர் இருக்காரு அவர் உடம்பு சரியில்லாம இருந்தார் கொடுத்தாரு சோ எல்லா இடங்கள்லயுமே வந்து பெரிய லெவல்ல பெரிய தொகையை வந்து பாலா குடுக்கிறாரு அப்படின்னும் இந்த பணம் எங்க இருந்து பாலாக்கு வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி இயற்கையாவே வந்து எல்லாருக்கும் என் தோண தோண ஆரம்பிச்சிருச்சு நேச்சுரல்லா பாத்தீங்கன்னா பாலா கேஜ இவ்வளவு காசு எங்கிறது பாலாக்கு வருது அப்படின்றாங்க இப்போது ஒரு ரஜினிகாந்த் வந்து இந்த உதவி செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க இல்லை ஒரு விஜய் வந்து இந்த உதவி செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க எல்லாருக்கும் தெரியும் அவங்க வந்து ஒரு படத்துக்கு முந்நூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாங்க பத்தாயிரம் கோடி ரூபா சொத்து இருக்கும் அதனால் அவங்க உதவி செய்வாங்க அப்படிங்கிற எண்ணத்தோடு அவங்க கடந்து போயிடுவாங்க பாலா இப்படி ஒரு உதவி போது இப்போ இவங்கள்லாம் செய்யாத உதவிகளை பாலா செய்யும் போது நல்ல விஷயந்தான் பாலா அந்த தம்பி பண்ணுற விஷயங்கள் எல்லாம் நல்ல விஷயம்தான் பாலா வந்து நிறைய பேருக்கு நல்லது இருக்காரு உதவி பண்றாரு அதெல்லாம் தப்பே கிடையாது அதில் எந்த கருத்துமே கிடையாது அதை நம்ம மறுத்தே பேசல ஆனா அதே நேரத்துல இது வந்து கேள்வி பொதுமக்களுக்கு எழக்கூடிய கேள்வியா இருந்துச்சு அதாவது எங்க இருந்து பாலாக்கு பணம் வருது அப்படிங்கிற கேள்வி வந்து தொடர்ந்து வந்து பொதுமக்களுக்கு கேள்வி வர ஆரம்பிச்சிச்சு சோ இதுக்கெல்லாம் பதில் அப்படின்னா பாலா கிட்ட இருந்து வர ஒரே பதில் என்னன்னா நான் கஷ்டப்பட்டு உழைச்சு வர தான் நான் அந்த பணத்தை இந்த உதவியில் செய்கிறேன் யார்கிட்டையும் நான் உதவி வாங்கலை அப்படிங்கறத அழுத்தம் திருத்தமாக வந்து பாலா எல்லா இடங்கள்லையும் சொல்லிட்டு இருக்காரு ஓகே பாலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருந்து வந்த ஒரு சாதாரணமான ஒரு பையன் ஒரு விஜய் டிவியில் ஷோ பண்ணுறாரு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து சில வெளியில் ஒரு ஷோஸ்லாம் பண்ணுறாரு இப்போ க நகை க கடை திறப்பு விழாக்கு போகிறாரு இல்லை துணி கடை திறப்பு விழாக்கு போகிறாரு இந்த மாதிரியான விஷயங்களில் வர வருமானங்கள் வேறு வெளியில் வர ஷோஸு வெளிநாட்டில் பண்ணுற ஷோஸு இதன் மூலமாக வர வருமானங்களை வந்து கொடுக்குறாருன்னே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பாலாவை ஒரு ஷோ கூப்பிட்டு போனாங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க அதுக்கு தான் தான் கொடுப்பாங்க சோ ஒரு ஏ அறுபதாயிரம் ரூபா கொடுக்கலாம் இல்ல ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் ஷோ மாறும் சோ இந்த வருமானம் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு ரெண்டு ஷோ மூணு ஷோ பாலா பண்ணா கூட ஒரு ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் கிடைக்குதுன்னே வச்சுக்கோம் அதுவே பார்த்தீங்கன்னா அதிகம் நம்ம சொல்றது நான் சொல்றது வந்து பாலாவுடைய தின வருமானம் ஒரு லட்சம் அப்படின்னா அதுவே அதிகம் தான் அப்படி பார்த்தா மாசத்துக்கு முப்பது லட்சம் பாலா சம்பாதிக்கிறாரா அப்படின்னா கஷ்டம் தான் அந்த மாதிரி சம்பாதிக்கிறது இந்த மாதிரி எப்படின்னா எல்லா நாட்கள்லயும் வேலையும் இருக்காது இந்த மாதிரி நடிகர்களுக்கெல்லாம் எல்லா நாட்களையும் வேலையும் இருக்காது சோ அப்படி இருக்காது இந்த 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 கு சொற்ப வருமானம் சொற்ப வருமானம்னா கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிற அந்த வருமானத்தை வச்சு எப்படி இவ்வளோ பெரிய உதவிகளை ஒரு ஒரு வெள்ளம் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆயிரம் ரூபாய் ஆறாயிரம் கவரில் போட்டு அப்புறம் வேற என்ன உதவி செய்கிறாரு யாருக்காவது வேட்டி சட்டையில என்ன போய் கொடுக்குறாரு சேலை கொடுக்குறாரு இதெல்லாம் சாதாரண உதவி தான் ஒரு வேட்டி சட்டை சேலையெல்லாம் வந்து எல்லாரும் விஷயம் தான் ஒரு இரநூறுவா முன்னூறு வாங்கி கொடுத்துடலாம் ஆனா பெரிய லெவல்ல வந்து தொகையை வந்து கொடுக்குறாரு அதுவும் இல்லாமல் சமீபத்தில் பாத்தீங்கன்னா அந்த காந்தி கண்ணாடி படத்தில் வந்து நிறைய சர்ச்சைகளை கலப்பி விட்டாங்க அந்த இயக்குனர் வந்து நிறைய வந்து பாலாவை பற்றி பேச ஆரம்பிச்சார் அதை வந்து எங்கள் படத்தை அடிக்கிறாங்க எங்கள் படத்துக்கு யாரோ எதிரி இருக்காங்க இப்படிலாம் பேசும்போது எதிர்வினையாயிடுச்சு அதாவது உண்மையாக என்னென்னா இது இதெல்லாம் வந்து முதலந்தே வந்த கேள்விகள் தான் எங்கேருந்து பாலா க காசு வருது அப்படிங்கிறதெல்லாம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு சர்ச்சையும் பாலா மேலே தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்துச்சு அது என்ன அப்படின்னா பாலா செய்கிற உதவிகளை எதுக்கு வெளியில் சொல்கிறாரு ஆமாம் சார் இப்போ இன்னொருத்தவங்க கேட்டாங்க அவர் உதவி கூல் சுரேஷ் அவர்கள் சொன்னது இந்த வார்த்தை என்னன்னா இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட போறேன்னு சொல்றாரு இவருக்கு முன்னே எப்படி பணம் வரப்போகுது இவர் வந்து ஜமீன்தார் வீட்டு பையனா இல்ல இவங்களுக்கு சொந்தமா சொத்து பத்தலாம் இருக்கா நாங்களும் தானே நடிக்கிறோம் இவருக்கு மட்டும் பணம் நிறைய வருதே ஒண்ணு இன்னொரு விஷயம் இவர் பண்றாருல உதவி அதே போட்டோ எடுத்து போடணும் முக்கியமா இவர் கொடுத்த அந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து நம்பர் பிளேட் வந்து ஃபேக்கா இருக்கு அப்படின்னு சொல்லி சில குற்றச்சாட்டுகள் கூல் சுரேஷ் அவர்களே சொல்லியிருக்காருங்க சார் இல்ல இந்த குற்றச்சாட்டுகள் கூல் சுரேஷ் சொல்லல கூல் சுரேஷ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா பாலாக்கை எங்கேருந்து பணம் வருதுங்கிற கேள்வியை வந்து சமீபத்தில் வந்து பெரிய லெவலில் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு எல்லா அவருடைய எல்லாம் வந்து தொடர்ந்து வந்து இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்காரு ஸோ இந்த கேள்வி இது வந்து எல்லாருக்கும் எழக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது இது கூழ் சுரேஷும் பேசுறாரு கூழ் சுரேஷை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் பொதுவாக பார்த்தீங்கன்னா பல விதமான கோமாளித்தனங்களை எல்லா இடத்துலையும் பண்ணுறதுனால நம்ம சுசித்ரா இருக்காங்கல்ல அவங்க சொல்ற குற்றச்சாட்டுகளை எப்படி கடந்து போகிறோமோ அவங்க எல்லாரையும் பற்றி அப்படி தாங்க சொல்லுவாங்க அப்படின்னு கடந்து போறோமோ அதே மாதிரி கூல் சுரேஷ் அவர் சொல்றதெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க பெருசாக இருக்காதுங்கன்னு எல்லாருமே கடந்து போனாலும் உண்மை என்ன அப்படின்னா பாலாக்கு எங்கிருந்து பணம் வந்தது கேள்வி எல்லார் மனசுலையுமே ஒரு ஓரத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்கு ஸோ இப்போ அப்படி போது ஒரு யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னா பாலாக்கு எங்கிருந்து பணம் வருது பாலா எப்படி இவ்வளோ பெரிய உதவி செய்கிறாரு இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு இந்த ஆம்புலன்ஸ் ஒன்று ரெண்டு நம்பர் நம்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேக் நம்பராக இருக்குது அந்த ஆம்புலன்ஸோட நம்பராக அந்த ஆம்புலன்ஸில் இருக்கிற நம்பர் பதிவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பென்ச்காரோடைய நம்பராக இருக்குது ஸோ இப்படி இப்படிலாம் குற்றச்சாட்டுகளை வந்து வச்சுருக்கிறாங்க அந்த குற்றச்சாட்டுகளுக்கு அவங்க அந்த அந்த சேனல்லே சில ஆதாரங்களையுமே கொடுத்துருக்குறாங்க ஸோ இந்த இதை வச்சு பார்த்திங்கன்னா இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் இந்த ஏற்கனவே மக்கள் மனசில் இருந்த கேள்வி இன்றைக்கி வந்து பெருசாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க பால எங்கேருந்து உங்களுக்கு பணம் வருது அப்படின்னு கேட்கும்போது இப்பயும் பாலா என்ன சொல்கிறாருன்னா நான் சம்பாரிச்சிற கொடு சம்பாதிக்கிற பணத்தை தான் நான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு பதினெட்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு உழைக்கிறேன் அதன் மூலமாக வர வருமானம் தான் கொடுத்துட்டுருக்கேன்னு நினைக்கிறாரு ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாலா வந்து மருத்துவமனை கட்டுறார் அப்படின்னு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க மீடியாவில் ஸோ அந்த ஆடியோ வெளியீட்டில் கூட பாலா எப்போ உங்கள் மருத்துவமனையை திறக்க போகிறீங்கன்னு கேட்கும்போது மருத்துவமனைனால் அவ்வளோ ஈஸியாக அவ்வளோ சீக்கிரம் பண்ணிட முடியாது கூடி சீக்கிரம் திறந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் பாலா சொ பதில் சொல்லியிருக்காரு இப்போ பாலா வந்து ஒரு ஆடியோ ஒன்று பேசுனதில் என்ன சொல்லியிருக்காருன்னா நான் மருத்துவமனை துறக்கிறேன்னே எங்கேயுமே சொல்ல நான் ஒரு கீழே திறக்க போகிறேன்னு தான் சொல்லியிருக்கேன் இருக்கேன் அப்படிங்கிறது சொல்கிறாரு ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா பாலா மருத்துவமனை திறக்கிறாரா கிளினிக் திறக்கறாரா அப்படின்றது வெளியில் வந்து தெளிப்பு தெரியல பாலா வந்து ஒரு கிளினிக் தான் திறக்க போகிறேன்னு அவர் சொல்கிறார் ஆனால் வந்து ப பப்ளிக் என்ன பேசுகிறாங்க மக்கள் என்ன பேசுகிறாங்க பாலா மருத்துவமனை கட்டுறான் ஒரு இலவச ஹாஸ்பிட்டல் கட்டுறாரா அப்படிங்கிறாங்க இலவச ஹாஸ்பிட்டல் கட்டுறதுங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது ஸோ அப்படி இருக்கும் இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது மக்கள் கிட்டே கேள்கிற கேள்வியாக மாறிடுச்சு மாறினதுனால வந்து இதை வந்து தொடர்ந்து பாலா கிட்ட கேட்டுகிட்டே இருந்ததுனால இன்னைக்கு வந்து கேட்டிருக்காங்க இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வந்து உண் அவர் மேலே வைக்கப்பட்டிருக்க குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மையான குற்றச்சாட்டுகள் இல்லை அப்படின்னா பாலா தான் வந்து அதுக்கு சரியான சான்றுகள் ஆதாரத்தோட வந்து ப்ரெஸ் மீட் வச்சு அவர் வந்து விளக்கம் கொடுக்கணும் இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன் இதெல்லாம் நான் உண்மையாகவே பண்ணியிருக்கேன் இதெல்லாம் இந்த ஆதாரங்கள் இருக்குது அப்படிங்கிறத அவர் கொடுத்து தான் குற்றமற்றவர்ங்கிறத வந்து பாலா நிரூபிக்க வேண்டியிருக்கும் நிரூபித்தா அது மக்கள் ஒத்துப்பாங்க ஆனா பாலாவுக்கு வர பணம் எங்க இருந்து வருதுங்கிற கேள்வி எல்லாருக்குமே தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கு சரி கடைசி கேள்வி சார் ஒரு பொருட்சியாளர் வந்து ஒரு பொன்மொழி சொல்லியிருப்பாரு சார் ஒருத்தங்க பசியா இருந்தாங்க நான் உங்களுக்கு உணவு கொடுத்தேன் என்ன கடவுளா பார்த்தாங்க இவருக்கு ஏன் ப இவருக்கு ஏன் இப்போ வந்து பட்னியா இருக்காரு அப்படின்னு கேள்வி கேட்டால் என்ன தீவிரவாதியா பாக்குறாங்க அது மாதிரி நான் இப்போ வாழ அவர்கள் சொல்லியிருக்காங்க அந்த ஆடு என்ன சொல்லியிருக்காருனா நான் சம்பாரிச்சு நான் வீடு தோட்டம்னு வச்சிருந்தேன்னா யாரும் கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க நான் நல்லது செய்ய போய் தான் இவ்வளவு பேர் கேள்வி கேட்கிறாங்க அப்படி இது வந்து சினிமா வட்டால இருக்கவங்களும் கேட்குறாங்க சார் இவருக்கு முன்னாடி எப்படி பணம் வருது அப்படின்னு ஏன் இவருக்கு மட்டும் இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதா இருக்கட்டும் இவர் மேலே வந்து பொய்யான அலிகேஷன் வைக்கிறதா இருக்கட்டும் இவர் மட்டும் இப்போ டார்கெட் பண்ணுறாங்க சார் காச்ச மரத்தில் தான் கல்லடியும் படும் சொல்லடியும் படும்னு சொல்லுவாங்க புரியுது அவங்களுக்கு பாலாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அது வந்து எல்லாருக்குமே வந்து தெரியுது பாலா வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்காருன்னு ஸோ அப்படி இருக்கும்போது பாலா வந்து எப்படி இதை செய்கிறாரு எங்கேருந்து பணம் வருது அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று போது அந்த கேள்விக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியது அப்படிலாம் கிடையாது நான் என்னோடய பணத்தில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத கரெக்டாக வந்து நான் சொன்ன மாதிரி தகுந்த ஆதாரங்களோட விளக்கம் கொடுக்க வேண்டியது பாலாவோட கடமையான இன்னைக்கு மாறிடுச்சு புரியுது அவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் இன்னைக்கு வந்து இந்த நாடு வந்து தூட்டுறதா செய்யும் ஒன்றுமே புரியுது அவங்களுக்கு நீங்கள் ஒன்றும் இல்லை இப்போ யாசம் கேட்குறாங்கல்ல யாசம் கேட்குறவங்ககிட்ட நீங்கள் வந்து இப்போ ஒரு ரூபா கொடுத்து பாருங்கள் ரெண்டு கொடுத்து பாருங்க திருப்பி உங்ககிட்டே கொடுத்துருவாங்க ஏன்னா வந்து அவங்க வந்து அதை ஏத்துக்க தயாரா இல்லை நீங்க வந்து நல்ல மனசோட ஒருத்தவங்க வந்து சிக்னல்ல நம்ம கிட்ட வந்து யாசன் கேக்குறாங்களே அப்படின்றது உங்ககிட்ட இருக்கிற சின்னையும் நீங்க எடுக்க கொடுக்குறீங்க ஆனா இன்னைக்கு வந்து யாசகம் கேட்கறதே பாத்தீங்கன்னா பத்து ரூபா குறைஞ்சு நீ கொடுத்தா திருப்பி கொடுத்துர்றாங்க அப்படிதான் மனநிலை இருக்கு வாங்கற யாசகம் வாங்குற உங்களுடைய மனநிலையே அப்படிதான் இருக்கு நீங்க நல்லது செஞ்சாலும் இன்னைக்கு விமர்சனங்கள்ல வரத்தான் பின்புலம் இருக்கு அவர் வந்து இன்டர்நேஷனல் லெவலில் லிங்க் இருக்குது இவரை வச்சு அரசியல் பண்ண பார்க்குறாங்க அதனால இவரு உதவி செய்கிறாங்களாம் சொல்கிறாங்க அநியாயமாக இருக்கு சார் நான் அதுக்கு சொல்கிறேன் ஒன்றுமே இல்லை நான் இந்த ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க சென்ற வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊபரை வந்து புக் பண்ணி நான் வந்து ஒரு இருந்து என்னோட வீட்டில் வந்து இறங்கினேன் அந்த ஊபருடைய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி நைன் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா நான் அந்த ட்ரைவர்கிட்ட எவ்வளோன்னு கேட்டேன் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபான்னு சொன்னார் சரின்னு சொல்லி இரநூறுவா எடுத்து அவர்கிட்ட கொடுத்தேன் அவர் வந்து நான் கார்லேருந்து இறங்கினோன்னே நான் வந்து சரி இந்த ஒரு ரூபா சில்லறை எங்கே வாங்குறதுன்னு யோசனையில் நடக்க ஆரம்பிச்சிட்டேன் சார் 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 நான் ஆரன் அடித்து கூப்பிட்டு என்ன கூப்பிட்றாருன்னு பக்கத்தில் போனால் இந்த ஒரு ரூபா காயினை கையில் கொடுக்குறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவர் எதிர்பார்க்கறது நூற்றி இரநூத்தி இருபது ரூபாயோ இரநூத்தி முப்பது ரூபாயோ அதை கொடுக்க உனக்கு மனசு இல்லை நீ நூற்றி தொண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இரநூறுவா கொடுத்துட்டு போகிறேன் ஒவ்வொருவா எனக்கு எதுக்கடா இந்தாடா அப்படின்னு கொடுக்குறாங்க இப்படி இருக்குது மனநிலை எப்படி இருக்குது அதனால வந்து நல்லது செய்கிற பாலாவையும் வந்து இன்னைக்கு வந்து கேள்வியல் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க சோ கேள்வியல் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னும் போது அது வந்து அவர் வந்து நான் அப்படிலாம் இல்லை நான் இந்த வழியில வந்துட்டு இருக்கேங்கறத அவர் சொன்னார்னா எல்லாருக்கும் புரியும் நீங்க வந்து அடுத்து சொல்றீங்க இது அரசியல் தொடர்பு இருக்கு அரசியலுக்கு வர போறாரு சர்வதேச சதி அது இதெல்லாம் சொல்லியிருக்காங்க ஸோ இதெல்லாம் வந்து இவர் இதை நிரூபித்தா அதெல்லாம் இல்லைங்கிறது ஆட்டோமேட்டிக்காவே நிரூபணம் ஆயிரும் ஸோ இதை முதல்ல அவர் நிரூபிக்கும் கேபிஏ பாலா அவர் மேல வச்சிருக்க குற்றச்சாட்டுகளை பத்தி அது உண்மையா பொய்யான்னு விலைக்கு அழகா சொன்னீங்க சார் நன்றி தொடர்ந்து பேசுவோம் நன்றி